சஜீவ சமாதின்னு பேர் இதுக்கு. கீழே வச்சு மேலே பிரதிஷ்டைலாம் இது கிடையாது. சுவாமி குகை நமச்சிவாயர் மேலே உட்காந்து அப்படியே லிங்கமாக மாறிட்டார்.
குகை நமச்சிவாயர் ஜீவசமாதியில கொஞ்சம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டா கூட அவங்களுடைய குறையெல்லாம் தீந்துரும்.
ம்.
வியாழக்கிழமைனா வந்து ஒரு ரெண்டு விளக்கு போட்டுட்டு இவர்கிட்ட வேண்டிக்கிட்டு போயிட்டாங்கன்னா அவங்களுடைய பணம் வந்துடும். இங்க அம்பாளும் சுவாமியும் தம்பதியும் கூட இருக்காங்க உள்ள மூலஸ்தானத்துல. ஒரு மூணு வாரம் அஞ்சு வாரம் வியாழக்கிழமை வந்தாங்கன்னா அவங்களுக்கு மேரேஜ் முடிஞ்சிடும்.
ம்.
குழந்தை இல்லாத பாக்கியம் இல்லாதவங்க இங்க வந்தாங்கன்னா முடியும்.
அனைத்து ஆன்மீக பக்தர்களுக்கும் வணக்கங்க. இப்போ நான் எந்த கோவிலில் இருக்கேன்னா அது ஜீவசமாதின்னு சொல்லலாம். இது யாரோட ஜீவசமாதினா அண்ணாமலையாருக்கு ரொம்ப நெருங்கியவர்னே சொல்லலாம், ஏன் நண்பர்னே சொல்லலாம். அண்ணாமலையாரை பற்றி நிறையா வெண்பாக்களை வந்து பாடியிருக்காரு குகை நமச்சிவாயர். அவரோட ஜீவசமாதியில் தாங்க இருக்கும். நம்மளோட சேனலை நிறையா வந்து கோவிலை பார்த்துருப்போம். ஃபஸ்ட் டைம் வந்து குகை நமச்சிவாயரை பற்றி பார்க்க போகிறோம். அது ஞானிகளை வா அழைக்கும் அண்ணாமலைன்னு எழுதியவர் இவர் தான். ஸோ திருவண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா ஞானிகளை இழுக்கும் ஊர் அப்படின்ற வரியில் குறி குறிப்பிட்டிருக்காரு. இன்னும் நிறைய பாடல்கள் வந்து அண்ணாமலையாரை பற்றி நிறையவே பாடியிருக்காரு. நிறைய அர்த்தங்களும் கருத்துக்களும் இருக்குது. ஸோ அவரோட வரலாறும் ஸோ அவர் சொன்ன விஷயங்களும் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இவர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் மக்களால் வந்து கொஞ்சம் ரொம்ப சோதனைக்கு ஆளானார், ரொம்ப வெறுத்து போய் தான் அவர் இங்கே குகைக்கு வந்தார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமா, உண்மைதாங்க.
ஆ என்ன மக்கள்?
அவர் ரொம்ப சோதிச்சிருக்காங்க மக்கள்.
ஆ
இப்பயும் சோதிக்கிறாங்க, அப்பயும் சோதிச்சாங்க.
ஆ
இருந்தாலும் மகான்கள் இவர் விட்ட சாபமே இன்னும் அந்த ஊர்ல பலிக்குது.
அப் எப்படி சொல்கிறீங்க?
ஆமா, உண்மையில இவர் விட்ட சாபம் அப்பதான் இதேமாரி ரொம்ப ம இவரை உள்ள உட்காந்து தானம்னா மழை மேல வந்து உட்காந்து பண்ணும்போது ரொம்ப சோதிச்சிருக்காங்க மக்கள்.
ம் ம்
அதுதான் அந்த ஊரே அழியின்னு பாடியிருக்காரு.
அதான் அது அதாவது அதை பற்றி சொன்ன அதான் அழியும் அழியா அப்படின்ற மாதிரி.
ஆ ஆ ஆமா, அந்த அழியின் பாடின பாட்டு இன்னமும் இந்த ஊர்ல இருக்காங்க.
ஆ
திருவண்ணாமலை கேட்டு பாருங்க, எல்லாத்துக்கும் உணர்வாங்க, எல்லாருமே தெரியும் திருவண்ணாமலை இவர் விட்ட சாபம்.
ஆ ம்
இன்னமும் இவங்க இந்த ஊர்ல இருக்கவங்க இன்னமும் ஒரு ஏதாவது ஒரு குறை அவங்களுக்கு இருக்கும்.
ம் ஓகே.
ஏதாவது ஒரு குறை. வெளியூர்காரங்க வந்தாங்கன்னா இந்த குறை இருக்கா. ஒரு சின்ன ஒரு டீ கடை போட்டால் கூட அவங்க ரொம்ப டாப்பில் ஆயிடுவாங்க.
ஆ ஆனால் உள்ளூர்காரங்களுக்கு சோதனை கஷ்டமாக இருக்கும்.
இங் ஆமாம், இங்கே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
ம் Okay okay.
இவர் விட்ட சாபம் அது.
இது வந்து நம்ம கோவிலில் வந்து எப்போ உருவாச்சு ஆக்சுவலாக? அது அவர் இந்த இந்த அமைப்பு.
இவர் உயிரோடு இருந்தது ஐநூறு ஆண்டு. குரு பூஜை நடக்குது இவருக்கு.
ம் ஓகே.
இவர் சமாதி ஆகி உள்ள ஜீவ சமாதியாக உள்ள உயிரோடு ஆகிக்கிறது ஒரு ஐநூறு ஆண்டு, ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகுது.
ஆயிரம் ஆண்டுக்கு மே மேலே ஆனது.
ஆ
இன்னைக்கு வரைக்கும் இப்போ இந்த கோவிலில் என்ன சிறப்பு? பூஜை, குரு பூஜை சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் வேற என்ன இங்கே விமர்சையாக நடக்கக்கூடியதாக இருக்குது?
ம் பிரதோஷம் பண்ணுவோம்.
ஓகே.
யாராவது கொடுத்து செஞ்சாங்கன்னா பிரதோஷம் பண்ணுவோம். இல்லைன்னா எங்களால் முடிஞ்சது பிரதோஷம் பால் வாங்கி அவசியம் பண்ணி நாங்கள் செய்வோம். கடன் பிடிப்போம் நாங்கள். அதை டெய்லி மாமல் பூஜை உண்டு எங்களுது.
ஆ ம் ஓகே.
பிரதோஷம் பௌர்ணமிக்கு இங்கே அன்னதானம் போடுவோம்.
ம்
அன்னதானம் நம்மளால் முடியல அன்னதானத்தை கலந்து ஒரு பிரசாதம் இவர் குகை நமச்சிவாயர் ஜீவசமாதியில் கொஞ்சம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டா கூட அவங்களுடைய குறையெல்லாம் தீந்துரும்.
ம்
உண்மையிலே மனசுக்கு நொந்து போய் கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா இவர் இடத்துல வந்து பிரசாதம் இன்னைக்கு கூட பௌர்ணமிக்கு பிரசாதம் போட்டோம். சில பேர்த்துக்கு பிரசாதம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு போனாங்க. அப்பா அந்த இடத்துல ஜீவசமாதி நாலு பருக்கை கிடைக்குமேன்னு வந்தேன், எனக்கு கிடைக்கலையே கொடுப்பெல்லாம் ரொம்ப கஷ்டமாக போனாங்க.
ம்
அதனால பௌர்ணமிக்குன்னா இங்கே பிரசாதம் போடுறோம், அன்னதானம் போடுறோம் நாங்கள்.
ஆ வேற மக்கள் வராங்கல்ல, எதை தேடி வராங்க? அவங்களுக்கு வந்து இது வந்ததுனால அவங்க தேடி வந்த விஷயங்கள் கிடைச்சிருக்கா? எப்படி ஃபீல் பண்ணுறாங்க அவங்க?
ஆ சில பேர் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கன்னா பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டாங்கன்னா இங்கே வந்து குகை நமச்சிட்ட வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமைனா வந்து ஒரு ரெண்டு விளக்கு போட்டுட்டு இவர்கிட்ட வேண்டிக்கிட்டு போயிட்டாங்கன்னா அவங்களுடைய பணம் வந்துடும்.
ம். ம்.
ரெண்டாவது மேரேஜ் ஆகாதவங்க இங்கே அம்பாளும் சுவாமியும் தம்பதியும் கூட இருக்காங்க.
ம்.
உள்ள மூலஸ்தானத்தில் ரெண்டுமே இருக்காங்க தம்பதியும் கூட.
ஆம்.
மேரேஜ் ஆகாத ரொம்ப நாள் மேரேஜ் ஆகாத இருக்கவங்க இங்கே வந்தாங்கன்னா வியாழக்கிழமை வந்து ரெண்டு விளக்கு போட்டு சாமி சந்நிதியில் கும்பிட்டு போனாங்கன்னா ஒரு மூணு வாரம் அஞ்சு வாரம் வியாழக்கிழமை வந்தாங்கன்னா அவங்களுக்கு மேரேஜ் முடிஞ்சிடும்.
ம். ம். ம்.
குழந்தை இல்லாத பாக்கியம் இல்லாதவங்க இங்கே வந்தாங்கன்னா முடியும்.
ஓகே. இது அவரோட இயற்பெயரே நமச்சிவாயங்களா? இல்லை வேற ஏதாவது இருக்குங்களா?
அது இவர் ஸ்ரீசைலத்திலேருந்து வரும்போது அவங்க அம்மா வீட்டில் இருக்கும் போதே இவருக்கு அண்ணாமலையார் இவரு பேச்சுவார்த்தை உண்டு.
ம்.
இருக்கும்போது அப்போ நமசிவாயம். இங்கே வந்து குகையில் உட்காந்து அமர்ந்தற்படு குகை நமச்சிவாயம்.
குகை நமச்சிவாயம். அது அக்கா கன்னட மக்கள்லாம் நிறைய பேர் வராங்களா அந்த?
குகை நமச்சிவாயம். ஆ நிறைய பேர் வராங்க.
ஆ.
அவங்களாலே முக்கால்வாசி அன்னதானம் கொடுக்குறதே எங்கள் ஊர்லேருந்து வந்தவராச்சே அப்படின்னு அன்னதானத்துக்கு நான் கேட்கலாம் கூட கொடுப்பாங்க அன்னதானத்துக்கு.
ம். வேற அவர் எழுதின அந்த பாடல்கள் எல்லாமே ரொம்ப ஃபேமஸ். சித்தர்கள் ஞானங்கள்லாம் வந்து திருவண்ணாமலை இழுக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு வரி சொல்லியிருப்பாரு. அதை பற்றி உங்களுக்கு தெரியும்?
ஆமாம், அது தேர் இது வரும்போது பிரம்ம உற்சவம் தீப பத்திரிகையிலே பாட்டு ஒன்று போட்டிருக்காங்க.
ம்.
இவர் குகை நமச்சிவாயர் பாடின பாட்டு அண்ணாமலையார் பாடின பாட்டு போட்டிருக்காருங்க.
ம்.
அவரே அண்ணாமலையார் சொல்லுவார், தீப அண்ணாமலை எனக்கு தீபம் நடக்கும் போது உனக்கு குரு பூஜைங்க நடக்கணும்.
ம்.
அண்ணாமலையாருக்கு தீபம் நடக்கும்போது இவருக்கு குகை நமச்சிவாருக்கு குரு பூஜை இருக்கும். எப்பயுமே குரு பூஜையில் பாருங்க, தீப சமயத்தில் கொடியேற்றத்தில் வரும், இல்லை கொடியேற்றத்தில் கடைசியில் வரும்.
ம்.
இவர் நட்சத்திரம் பூராடா தனுசு ராசி பகவானுடைய.
ம்.
அப்போ இது நடக்கும். அவருக்கு நடக்கும்போது இவருக்கு நடக்கும். இவர் அண்ணாமலையார் எனக்கு நீ தனியாக நடத்தக்கூடாது, என்னுடைய திருவிழா நடக்கும்போது உனக்கும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி இது நடத்தி வச்சிருக்காரு.
ம். ஓகே. இவருடைய எழுதுன அந்த ப பாடல்கள் நிறைய எழுதியிருக்காரு, பாடியிருக்காருல்ல.
ஆ நிறைய இருக்கு.
இந்த வரிகள் அதை பற்றி ஏதாவது?
அது பிரம்ம உச்ச பத்திரிகையிலே போட்டிருக்காரு. வரம்பளிக்கும் திறம்பளிக்கும் ஞானம் பளிக்கும் சோனாசல சாணத்தில் உள்ளத்தில் காணாத கருத்தென்ன கருத்து அப்படின்னு அண்ணாமலையார் இவர் பாடியிருக்காரு.
ம்.
இவர் குகை நமச்சிவாயர்.
ஆ.
இப்போ பிரம்ம பத்திரிக்கையில எவ்வளோ பத்திரிக்கை போட்டாலும் இவர் நமசிவாய குகை நமச்சிவாயர் பாடின பாட்டுன்னு பத்திரிக்கையில போட்டிருப்பாங்க.
என்ன அர்த்தம் அந்த வரி?
அப்படின்னா அண்ணாமலையார் நாடி வந்தால் நமக்கு செல்வம் திறம் எல்லாமே பலிக்கும், எல்லாமே கிடைக்கும்.
ம்.
அண்ணாமலை நாடி வந்து நம்ம இது பண்ணோம்னா நமக்கு எல்லாமே செல்வம் எல்லாமே திறம் எல்லாமே எல்லாமே கிடைக்கும்னு அந்த பாட்டுக்கு அதான் அர்த்தம்.
ஆ கிடைக்கும். ம். ம். வேற வரிகள் ஏதாவது இருக்குங்களா? அதாவது என்ன?
நிறைய இருக்குன்னா சொல்லலாம், நிறைய புக்கு இருக்குது, ஓலைச்சுவடியில் இருக்குது பாருங்க. அந்த கதையெல்லாம் இதெல்லாம் போட்டிருக்காங்க.
அப்படிங்களா? ஆ.
ஆமாம், நிறைய பாட்டு.
இப்போ இது ஃபுல்லாக அந்த எழுதியிருக்கீங்களா? அது எல்லாமே வந்து ஆம்.
அண்ணாமலை, ஆமாம், குகை நம்ம அண்ணா இது குகை நமச்சிவாயர் இங்கே நடந்த கதை.
ம்.
நிறையா அதெல்லாம் நிறைய மலைச்ச மன்னன் கதை நடந்தது. ஒரு மன்னன் அந்த மலையை பார்க்கக்கூடாது, கண்ணை மறைச்சிடு மறைச்சிருன்னு சொல்லுவோம். அதெல்லாம் கதை போட்டிருக்காங்க.
ம்.
இவர் மறைக்கக்கூடாதுன்னு சொன்னது ஏன் மறைச்சேன்னு மறைக்கக்கூடாதுன்னு சொல்லி பாடின பாட்டு அந்த கதையில போட்டிருக்காங்க. மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும் இந்த கதை.
ம்.
அதுமாதிரி நிறைய கதை இவர் எழுதின கதை எங்களுக்கு நாங்களாம் ஒன்றும் எழுத கிடையாது.
ம்.
இதோடைய கதை குகை நமச்சிவாயர் ஓலைச்சுவடியில எழுதி வச்சிருக்காரு.
ஓ! இதெல்லாம் வந்து ஓலைச்சுவடிகளே.
ஓலைச்சுவடியில இருக்கு.
ஆ.
இந்த ஓலைச்சுவடியில் இருக்க கதையை தான் நாங்கள் போட்டிருக்கோம். இதெல்லாம் எங்களுக்கு பரம்பரையாக தலைமுறையில் தலைமுறையாக நாங்கள் செஞ்சுட்ருக்கோம் பதினேழாம் முறை.
ஆ. ஓகே.
இன்னும் எல்லாரும் உங்களால் இருக்கவங்க எல்லாரும் கேட்பாங்க, இது எப்படி இந்த கதை உங்களுக்கு மட்டும் தெரியணும்.
ஆஹா.
இருந்தாலும் நாங்கள் வந்து இது ஓலைச்சுவடியில் சமஸ்கிருத எழுத்துல எழுதியிருக்குது.
ம்.
அதை வச்சு தான் இந்த கதையை எழுதி நாங்கள் போட்டோம். ஒருத்தர் இப்போ தமிழ் பண்ணிட்டு படித்து அதை எழுதி கொடுத்தாரு, நாங்கள் அதில் போட்டோம் அந்த கதை ஓலைச்சுவடியில்.
ஓகே. ம்.
அத்தாச்சி இருக்குது, என்ன எங்ககிட்ட இல்லாதல்ல.
ம்.
குகை நமச்சிவாயருடைய கதை அப்படியே இருக்குது.
அ. குகை நமச்சிவாயம் வந்து நிறையா ப தத்துவ பாடல்கள் வந்து பாடியிருக்காரு. அண்ணாமலையாரை பற்றி பாடியிருக்காரு. இங்கே இருக்க ஆன்மீகம் சார்ந்த நிறையா பாடல்கள் இருக்குது.
ஆமாம்,
அதில் ரொம்ப குறிப்பிட்டு ம மக்களுக்கு உணரக்கூடிய ஒரு வரிகள்லாம் எதை சொல்லுவோம்?
ரொம்ப குறிப்பிட்ட உணர்வுடைய வரிகள் எதுன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக சராசரி எல்லா பெரிய கோயில் பிரம்மோற்சவ பத்திரிகையிலே வந்து இவர் இயற்றிய பாடல், அதாவது அண்ணாமலையாருக்காக குணம்சார் இயற்றிய பாடல் என்ன, வரம்பளிக்கும் விஞ்ஞானம் வாழ்வே பலிக்கும் திறம்பளிக்கும் செல்வம் பலிக்கும் உரம்பளிக்கும் இந்த சோனாச்சல சுவாமிதனி உள்ளத்தில் காணா கருத்தென்ன கருத்து அப்படின்னு பிரம்மோற்சவ பத்திரிகையில் நடுவில் போட்டு நால்வர் துதி போட்டு அப்ப திருஞான சம்ப நால்வர் துதி போட்டு நடுவில் குகை நம சிவாய துதி அப்படின்னு போட்டு.
ம். ம்.
இந்த பாடல் என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா, வரம் பலிக்கும் விஞ்ஞானம் வாழை பலிக்கும், நம்ம வரம் கேட்டால் எல்லாமே கிடைக்கும் இந்த அண்ணாமலைகிட்ட, திறம் பலிக்கும் நம்மளுடைய உடல் திடகாத்திரம் கிடைக்கும், செல்வம் பலிக்கும், என்ன ஒரு மனிதன் என்னென்ன கேட்குறானோ எல்லாமே அண்ணாமலைகிட்ட போய் கேளுங்க, கேட்டது உடனே கொடுக்கக்கூடிய கருணைகரன் அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
அவருக்கு வந்து அண்ணா நமசிவாயர் வந்து குகை நமச்சிவாயர் அண்ணாமலையார்னு பேர் சொல்ல மாட்டார். நல்லா கேட்டுங்க, அண்ணாமலையார்னு கும்பிட மாட்டார், கருணாகரான்னு கூப்பிட மாட்டார், அருணாச்சலா தான் கூப்பிடுவார்.
ம். ம்.
சுவாமியோட திருநாமமே வந்து அண்ணாமலையார் கிடையாது, அருணாச்சலா அப்படின்னு தான் பேர்.
ம்.
அபீத குச்சலாம்பால் அருணாச்சலேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர் சொல்ல மாட்டார், அருணாச்சலா அப்படி தான் சொல்லுவார்.
ம். ஆ.
நண்பர்கள் என்ற அந்த உறவு முறையில் அப்படிப்பட்ட அந்த பாட்டில் சொல்லும்போது இந்த அருணாச்சல சுவாமி தான் உள்ளத்தை காணாக, அவரை உள்ளத்தில் நினச்சிட்டாலே எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கிறார். யார்?
ம்.
குகை நமச்சிவாயர் வந்து அண்ணாமலையார். நீங்கள் வந்து இங்கே தரிசனம் பண்ணுன்னு கிடையாது, இந்த அருணாச்சலத்தை உள்ளத்தில் நினச்சிட்டாலே இவ்வளவும் கிடைச்சிரும், உடல் திடம் ஆயுள் செல்வம் எல்லாமே உள்ளத்தில் காணா கருத்தன.
ஆ. ஆ. எல்லாமே.
நீங்கள் வந்து பார்க்கணும் அவசியம் கிடையாது, இந்த சுவாமி அண்ணாமலையாரை தரிசனம் பண்ண வேண்டாம்.
ம்.
அதனால தான் நினைத்தாலே முக்தி அப்படின்னு அந்த சம்பவம் வந்து அதான் இந்த பாடலுக்கு.
ம். சம்பவம். ம். அ இன்னொரு பாடல்கள் இப்போ ஒன்று சொன்னீங்க.
அந்த பாடல் என்ன, சுவாமி வந்து திருநாமத்தை வந்து சொல்கிறார். அவர் வந்து எல்லாத்தையும் கொடுக்குறாரு, கருணாகரன் வல் வாரி வல்ல பிரபு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அவர் என்னதான் எனக்கு கொடுத்தாலும், யார் குகநமிச்சார் வந்து அண்ணாமலையாருக்காக ஒரு வெண்பா ஏற்றார். கருணாலயா என்று நான் கழவழிய மாட்டேன், அருணாச்சலா என்று தான் நான் அழைப்பேன், மரணாந்த காலத்திலும் ஓதும் கருத்தறியேன் கண்ணே உந்தன் கோலத்தில் வையேன் குறித்து. இந்த பாடலின் அர்த்தம் என்னென்னா, கருணாலயா என்று நான் களபழிய மாட்டேன், எல்லாத்துக்கும் நீ சேவை செய்கிற, எல்லாத்துக்கும் கேட்டதை கேட்ட உடனே கொடுக்குற, அதனால உன்னை வந்து கருணாகரா பிரபுன்னு நான் உன்னை கூப்பிட மாட்டேன், கருணாலா என்று நான் களைபடைய மாட்டேன், அருணாச்சலா என்று தான் நான் அழைப்பேன். நான் என்ன உன்னை எப்படி கூப்பிட்றேன்னா அருணாச்சலா அப்படி தான் நான் உன்னை சொல்லுவேன். நீ எனக்கு என்ன தான் செஞ்சாலும் நான் அருணாச்சலா தான் என்னை கூப்பிடுவேன்.
ம்.
ஏன்னா இது எதுக்கு இந்த பாடல் வரும்னா, அண்ணாமலையார் குகடம் சார் பேசிக்கும் போது வெண்பாக்கள் திருவருணை தனி வெண்பான்னு ஒரு பாடல் அருணகிரி அந்தாதியில் வரும். அதில் சொல்கிறார், இவர் அவரை புகழ்ந்து பாடுறாரு, குகை நமச்சிவாயர் அண்ணாமலையார் புகழ்ந்து பாடுறார். அப்போ குகை நமச்சிவாயர் புகழ்ந்து பாடும்போது இந்த பாடல் வந்தது. இந்த மாதிரி நான் மரணம் அடையும் போது கூட, யார் குகை நமச்சிவாய், நான் மரணம் அடையும் போது கூட மரணாந்த காலத்தின் ஓதும் கருத்தறியேன்.
ம்.
நான் மரணம் அடைஞ்சாலும் சொல்கிறத குறித்து வச்சுக்கோ. யார் அண்ணாமலையார்ட்ட முறையிறார், குறித்து வச்சுக்கோ, நான் அப்பயும் உன்னை அருணாச்சலா என்று தான் நான் அழைப்பேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார்.
நினைப்பேன். இந்த அழியும் அழியான்றது கூட சொன்னார் அந்த.
ஆமாம், அது அந்த
அப்புறம் அந்த ஞானிகளை ஈர்க்கும் மலை திருவண்ணாமலைன்னு சொன்னது கூட.
ஆமாம், ஞான தபோதரிகள் வா என்று அழைக்கும் மலை அண்ணாமலை அப்படின்னு ஒரு வரி உண்டு.
ஆ.
அது இவர் பாடின பாட்டு. இவர் பாடுறதை கேட்டு சிஷ்யர் குரு நமச்சிவாயர் அவர் அந்த மலைகளை பற்றி அவர் ஒரு வெண்பா தனியாக எழுதினார்.
ம்.
ஆதி நாடு மாடுமில் முதல்ல குரு நம குகை நமச்சிவாயர் குரு நமச்சிவாயருக்கு பணிவிடெல்லாம் செஞ்சார். இவர் நம்ம குருநாதர் எப்போ பார்த்தாலும் அருணாச்சலா இந்த மலையே வந்து இருக்கிறாரு, இவருக்கு நம்ம சேவை செஞ்சால் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பாக்கியம் கிடைக்குமே அப்படின்னு குரு நம்ம செஞ்சது தான்.
ம். ம்.
அதனால் இவர் என்ன பண்ணார், மலையும் அருணாச்சல வெண்பாக்களை ஏற்றும் போது தான் ஞானத்தை போதில் வா என்று அழைக்கும் மலை, நீதிரன் ஆடு மலை, அந்த மாதிரி மலைகளை பற்றி எழுதினார். இதை காதால குரு நமச்சிவாயர் கேட்டு கேட்டு அவருக்கு ஒரு ஞானம் ஒன்று கிடச்சி அவர் ஒரு தனி அண்ணாமலை வெண்பான்னு ஒன்று எழுதினார். அது அந்த பாட்டு.
ம். பட் ஓகே ஓகே சார். இப்போ குரு நமச்சிவாயா அதுக்கப்புறம் தான் இவர் குகை நமச்சிவாயா வந்தார்.
இல்லை இல்லை, குகை நமச்சிவாயருக்கு அடுத்து தான் குரு நமச்சிவாயர்.
குரு நமச்சிவாயா. ஆ.
அது பேரில் எல்லாரும் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க.
ஆ.
குருன்னு வந்த உடனே இவர் சிஷியர் அவர் குருன்னு ஆக்கிறாங்க.
ஆ.
தவறுதல். அது என்னன்னா, இவர் குகை நமச்சிவாய் என்பவர் குரு, அவருக்கு பணிவிட உபகரியம் கைங்கரியங்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தவர் தான் சிஷ்ய நமசிவாயம்.
ம்.
இவர் குகை நமச்சிவாயருக்கு மேலே ஞானம் வந்ததுனால இனி முதல் நீ இங்கே இருக்கக்கூடாதுப்பா, நீ எனக்கு மேலே ஞானமாயிட்ட, நீங்க இருந்தனா ஒரு கம்பத்தை ரெண்டு யானை கட்டினா கம்பம் தாங்காது, இந்த இடத்துல ஒருத்தர் மட்டும் தான் ஜீவசமாதி அடையணும், நான் மட்டும் இருக்கிறேன், நீ இங்கே இருக்கக்கூடாது, நீ தில்லை சிதம்பரத்துக்கு போய் ஜீவசமாதி அடைஞ்சிரு அப்படின்னு சொன்னார் குகை நமச்சிவாயர்.
ம். ம்.
இல்லை குருவே, உங்ககிட்ட இருந்து கைங்கரியம் பண்ணிக்கிற பாக்கியம் எனக்கு வேணும். இல்லை இல்லை, இது அண்ணாமலையாரோட உத்தரவு, அருணாச்சலா சோனசனம் உத்தரவுன்ட்டார். சரி, அண்ணாமலையார் சொன்ன பிறகு சரி சிதம்பரத்தில் போய் சமாதி அடைஞ்சிட்டார் குரு நமச்சிவாயர்.
நினச்சிட்டார். ஓகே.
அதனால் அவருக்கு குரு நமச்சிவாயர் பட்டம் பேர் சூட்டி அமுச்சு விட்டார் குகை நமச்சிவாயர்.
ம். குகை நமச்சிவாயர். வர மக்கள் என்ன சொல்கிறாங்க சாமி உங்கள் வீட்டில்?
வர மக்கள் என்ன சொல்கிறாங்க, அதாவது சுவாமியை வந்து அண்ணாமலை சேவிக்கலாம்னாலும் பரவாயில்ல, இவருடைய ஆழ்ந்த நெருங்கிய நண்பர் குகை நமச்சிவாய், இவர் தரிசனம் பண்ணிட்டாலும் அவரை பார்த்த பாக்கியம் கிடைக்குது, இவர்கிட்ட கோரிக்கை வச்சுட்டாலும் அவர்கிட்ட போய் கோரிக்கை சேர்ந்துருது, அதுவே ரொம்ப திருப்தி, ஆத்ம திருப்தி அப்படின்ற.
ம். அப்படின்ட்டு இங்கே வரவங்க வந்து இந்த மலையில் இருக்குது, இந்த இது ரொம்ப இயற்கை சார்ந்த ஒரு இடத்துல இந்த கோவில் இருக்குது. வரவங்க தியானம் இதுமாரி விஷயம்லாம் பண்ணுறது உண்டா இங்கே அவங்களுக்கு?
ஆ ஆமாம், இப்போ நம்ம இங்கே உட்காந்துருக்க இடம் ஒரு வாழ்ந்த காலத்தில் இந்த ஆலமரம் தான் இது.
ம்.
அந்த ஆலமரத்தில் ஊஞ்சல் ஆடிட்டு இங்கே சே இது திரும்ப இந்த சம்பவம்லாம் நிகழ்த்திய இடம். இந்த இடத்துல மெடிடேஷன் பண்ணுவாங்க எல்லோரும் வந்து இங்கே தியானம் பண்ண.
எல்லாரும் தியானம் பண்ணுவாங்க.
இங்கே உட்காந்து தியானம் பண்ண பிறகு அவங்களுக்கு வந்து ஒரு ஈர்த்தல் கிடைக்குது.
ஈர்த்தல்
என்ன கோரிக்கை உள்ள தரிசனம் பண்ணிட்டு அந்த கோரிக்கை வந்து இங்கே மனதார உட்காந்து தியானம் பண்ண பிறகு போயிட்டு ஒரு மாதம் கழிச்சு மறுபடியும் எங்ககிட்ட எங்களுக்கே தெரியும் வந்து ஐயா நாங்கள் இந்த மாதிரி தரிசனம் பண்ணோம், ஐயா தரிசனம் பண்ணிட்டு இங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் சொன்னீங்க, இந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுங்க வேண்டுங்க சொன்னோம், தியானம் பண்ணோம், அந்த கோரிக்கை நிறைவேறிச்சு.
ம்.
அவங்களே வந்து சொல்லி தேங்காய் பழம்லாம் வாங்கி சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க.
ம். தரிசனம் எல்லாம் ஓகே.
நல்லா நிறைவேறுது. அது
ஆ மூலஸ்தானத்தில் வந்து என்ன சுவாமிகள் இருக்கு இங்கே நம்ம கோவில்?
உள்ள சுவாமியை வந்து ஜீவனோட ஐக்கியமான முக்தி திருமேனிகள் என்று இருக்கு.
ம்.
சுவாமி லிங்கோத்பவர் திருமேனி, அதாவது பிரதிஷ்டை கிடையாது, வாத்துலாகமப்படி ஜீவ சமாதின்னு சொல்லுவாங்க. சுவாமி வந்து லிங்காத்மா அப்படியே ஐக்கியமாயிட்டார்.
ம்.
அவர் உடல் தேகமெல்லாம் லிங்கமாக மாறிட்டு, அதே மாதிரி அம்பாலும் அம்பாலாக மாறிட்டாங்க.
ஓகே.
சமாதினா எல்லாம் தப்பாக நினச்சிக்கிறேன், சஜீவ சமாதின்னு பேர் இதுக்கு. கீழே வச்சு மேலே பிரதிஷ்டைலாம் இது கிடையாது. சுவாமி குகை நமச்சிவாயர் மேலே உட்காந்து அப்படியே லிங்கமாக மாறிட்டார். அது கூட அண்ணாமலையார் உத்தரவு விடுறார், நீ நினச்ச நேரத்தில் ஜீவ சமாதி அடையக்கூடாது, நான் எப்போ உனக்கு உத்தரவு விடுறேன்னு நீ அப்போ தான் ஜீவ சமாதி அடையணும் அப்படின்னு சொல்கிறார்.
ஜீவசமாதி.
அவர் சொல்கிற ஒரு வெண்பா பாட்டு பாடின பிறகு தான் குகை நமச்சிவாயர் உட்காந்து குகையில ஜீவ சமாதி அடைகிறார்.
ம். ஓகே. இங்கே இருக்கிற திருவண்ணாமலை மக்களுக்கு குகை நமச்சிவாய சொன்ன பாடல்கள் ஏதாவது இருக்கா? ஏன்னா அவரை வந்து ரொம்ப சோதிச்சிருக்காங்க.
ஆ
வேற ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது இவர் ஒரு மெசேஜாவோ ஏதாவது சொல்லியிருக்காரா இவர்?
ஆ சொல்லிடுறார். மிலேச்ச மன்னன் ஒரு சம்பவ கதைகள் இருந்தது. நவாப்பு காலத்தில் அந்த முஸ்லீம் ஆண்ட மன்னர் காலத்தில் இந்த மாதிரி அருணாச்சல கோயிலை வந்து ரொம்ப துன்புறுத்தி இது பண்ணியிருந்தார். சில வன்முறைகள்லாம் இது பண்ணிட்டு இருக்கும்போது தான் மக்கள்லாம் வந்து அண்ணாமலையை போய் கும்பிட முடியல அப்படின்னு சொல்லி இவர் குகை நமச்சிவாயர்கிட்ட வந்து குகையில் இங்கே இருக்கும்போது மேலே அவர்கிட்ட போய் நம்ம சொன்னால் அவர் செவி கொடுத்து கேட்பார், ஏதாவது நல்லது நடக்கும், இந்த மாதிரி நல்ல சக்தி வாய்ந்தவர்கள் எல்லாம் மக்கள் வந்து இங்கே வந்து கோரிக்கை வைக்கிறாங்க.
ம். ம்.
குகை நமச்சிவாயர் வந்து நீங்கள் நான் பிரார்த்தனை வைக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறார். உடனே அன்றைக்கி நைட்டு குகை நமச்சிவாயர் என்ன பண்ணுறாரு, நூற்றி எட்டு தடவை வந்து இவர் பேரில் வெண்பா பாடுறார். யார்? இந்த மக்கள் உன்னுடைய தி அந்த ஆலயங்கள்லாம் தூய்மையை தூய்மைப்படுத்திட்டு இருக்கிறானே மிலேச்ச மன்னன் ஒரு மன்னன், கொடுமையான ஒரு மன்னன் இருக்கும்போது எப்படி நீ இதை கண்டு காணாமல் இருக்கிற?
ம். ம்.
அதுக்கு ஒரு வெண்பா எழுதுறார்.
ம்.
நெற்றி விழி கண்மூன்றும் நித்தரையோ சோனேசா, பற்றி உன் சூளம் பறிபோச்சோ, சற்றும் அபிமாண்டு மன்றோர்கள்லாம் சபிமாண்டு போவதோன் கான்.
ம். ம்.
இந்த பாடல் ஒரு அர்த்தம் என்னென்னா, நெற்றி விழி கண்முன்றும் உன்னுடைய மூணு கண்ணும் ஆழ்ந்த உறக்கம் போயிடுச்சா, இவ்வளோ தப்புகள் நடந்துட்டு இருக்கு, நீ இன்னும் கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறியான்னு கேட்குறாரு.
ம்.
யார்? குகை நமச்சிவாயர் அண்ணாமலையார் கேட்குறாரு.
ம்.
நெற்றி விழி கண்முன்றும் நித்தரையோ சோனேட்டா, சற்று முன் தன் அபிமாண்டர் எல்லாம் உன்னை சுற்றி இருக்கிற எல்லா பக்தர்களும் சபிமாண்டு போவதன் கான், எல்லாரும் இறந்து போகிறாங்களே, இன்னமும் உனக்கு வந்து கோபம் வரலையா அப்படின்னு சொல்லி முடிக்கும்போது தான் உடனே அண்ணாமலை எழுந்திரிச்சு, அப்பா நமசிவாய நிறுத்து, நான் பார்த்துக்கிறேன், கோவத்தை ஏற்றிடுறார்.
ம்.
யார்? குகை நமச்சிவாயர் வெண்பா இந்த மாதிரி ஒரு வாட்டி சொல்ல கேட்கல, சொல்ல சொல்ல கேட்குறார்.
ஆ.
நூற்றி எட்டு தடவை ரொம்ப வெண்பா பாடும்போது தான் அண்ணாமலையாருக்கு ரொம்ப அருணாச்சலர் கோபம் வந்த பிறகு தான் அந்த மிலேச்ச மன்னனை இரவில் தவசி உருவத்தில் போய் பத்து யானைகளோடு சேர்ந்து மிதிச்சுட்டு அவரை தரிசனம் பண்ணார். அதனுடைய த தாத்பரியம் தான் இப்போ வந்து வள்ளலார் ராஜாவுக்கு கிரியை கிரியை செய்ய போகிறோங்க அப்படின்னு அந்த சம்பவங்கள் நிகழ்த்திட்டு இருக்கு.
ம். ஓகே, ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப நன்றி.
அதான். ம்.
நிறையா விஷயங்கள் வந்து நம்மக்கிட்ட நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
நல்லது நல்லது.
ஏன்னா இவ்வளோ நாள் நாங்கள் நம்மளோட சேனலில் வந்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் நிறைய கோவில்களை பார்த்துருப்போம். ஆனால் ஃபஸ்ட் டைம் ரொம்ப ஒரு பழமையான கோவில், நிறைய விஷயங்கள் நிறைந்த கோவில்.
கண்டிப்பா.
நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போதே தெரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா குகை நமச்சிவாயர் வந்து அண்ணாமலையாருக்கான உறவு அப்படி அண்ணாமலையாரோட ஒரு நண்பர் அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ஆமாம்.
ஏன்னா நிறையா வெண்பாக்கள் பாடியிருக்காங்க. அந்த பாட்டுலேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அர்த்தங்கள் இருக்குது. அதில் ரெண்டு மூணு பாடல் தான் நாங்கள் வந்து இப்போ டிஸ்கஸ் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ஆமாம்.
அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு அதில் வந்து ஒரு மீனிங் மீனிங்ஃபுல்லாக இருந்திருக்குன்ட்டு. ஸோ நிறைய ரொம்ப thanks. ஆக்சுவலாக கொஞ்சம் டைம் ஒதுக்கி இது மாதிரி விஷயம்
ஆ அதாவது திருவண்ணாமலையே எத்தனையோ ஞானிகள், இவ்வளோ ஞானிகள் இவ்வளோ மகான்கள் வர ஒரே காரணம் அண்ணாமலையாரோட கருணையும் இவர் ஏற்றிய அந்த வெண்பாலால் தான் ந நடந்துகிட்ருக்கு.
நடந்திருக்கு. ஓகே.
அன்றைக்கே அழியும் ஊர்னு சொல்லி அழிஞ்சிட்டு இருந்தா இன்னைக்கு இந்த ஞான் ஆன்மீக நம் நகரமாக இருந்திருக்காது, ஞானிகளும் வந்திருக்க மாட்டாங்க, இத்தனை சித்தர்களுடைய கிரிவல இருந்திருக்காது.
ம் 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 ம்
அந்த பாடல் அதுதான். அழியும் ஊர் சொன்ன பிறகு தான் அடே நமச்சிவாய் நிறுத்து, இந்த ஊரில் நானும் இருக்கிறேன்.
ஆ ஆ கரெக்டாக தான்.
பாடல் கேட்டிருப்பீங்க. கை கோளறு சாபம் விட்டு இந்த மாதிரி சொல்லும் போது தான் கை கோளர்கள் பாடு உண்டான பாடு. கோளர் இருக்கும் ஊர் கொன்றாலும் கேளாயூர் காலகளா நின்று கதறும் ஊர் ஐயோ மேழை பழிய சுமக்கும் ஊர் இது பாவிகள் இருந்து வாழும் ஊர் அழியும் ஊர் இது பாவிகள்லாம் இவ்வளோ பேர் இருக்கிறாங்களே இருந்தும் இந்த அண்ணாமலை அருணாச்சலம் நீ எதற்கு இருக்க, நீயும் அழிஞ்சு போ அப்படின்னு. அதாவது பரமேஸ்வரன் அண்ணாமலையாரே சாபத்தை கொடுக்குற அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த குகை நமச்சிவாயர் ஒரு பவரை அந்த ஆன்மீக பக்தியை கொடுத்துருக்கிறார்.
ம் ம்
அவ்வளோ நெருங்கிய ஆத்ம நண்பராக இருந்திருக்காரு குகை நமச்சிவாயர்.
இருந்திருக்கு.
அண்ணாமலையார் த சபிக்கும் போது தான் அண்ணாமலை உன்னை நான் வர சொன்ன நீ என்னையும் பார்க்காம இந்த ஊரையும் சேர்த்து என்னையும் அழியும் சொல்கிறியப்பா, நிறுத்து, இதுக்கு மேலே அந்த மாதிரி பாவிகள் இருக்க மாட்டாங்க, கொஞ்சமாவது கருணை காட்டுன்னு கேட்டார் அண்ணாமலையார்.
ம் ஆ
அப்போ தான் அழியும் அழியா அண்ணாமலை. அது என்ன தாத்பரியம் பார்த்தீங்கன்னா அழியும் அழியாது அப்படின்னா என்னென்னா வீடு இருக்கும் யாரும் வசிக்க மாட்டாங்க, இடம் இருக்கும் யாரும் கட்ட மாட்டாங்க, பாழஞ்சு போயிருக்கும் யாரும் புனர் வைக்க மாட்டாங்க.
ஆ
அதுதான் அழியும் அழியா அண்ணாமலை.
ஆ எல்லா இருந்தும் செல்வங்கள் இருந்தும் வந்து அந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியாத இருக்கு.
ஞானி. ஆமாம், யாரும் அதனுடைய தாத்பரியங்கள் வந்து கையிட்டு கேட்டார்.
அந்த அந்த சாபம் தான் இன்ன வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு திருவண்ணாமலைக்குன்றீங்க.
அதுதான் அழியும். ஆ அன்றைக்கே அழிஞ்சு வந்தால் எத்தனை ஞானிகள் வந்திருக்க மாட்டாங்க. சேஷாத்திரி ரமண மகர்ஷி யாரும் இந்த திருவண்ணாமலையை
யாருமே ஆனால் அவர் சொன்னதுலேயே உண்மையான அந்த வார்த்தை ஞானிகளை, அந்த வரி என்ன சொல்றீங்க, ஞானிகளை இழுக்கும் அண்ணாமலை, ஞானிகளை வா இழுக்கும்.
ஆ ஞானத்த ஆ ஞான தபோதரர்களை வா என்று அழைக்கும் மலை அண்ணாமலை அப்படின்னு
அதான் அந்த வரி. ஆக்சுவலாக ரமண மகரிஷி, விசிறு சாமியார், அப்புறம் அருணகிரிநாதர் எல்லாரும்.
ரமண மகர்ஷியே சொல்லியிருக்காரு. இவர் இவர் முதல் முதல்ல திருவண்ணாமலைக்கு வந்த பிறகு ரமண மகர்ஷி பாதாளிங்கம் போனார்னு சொன்னாங்க.
ம் ம்
அப்படிலாம் கிடையாது. முதல் முதல் ரமண மகர்ஷி வந்தோடனே அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணக்கூட இல்லைங்களா, நேராக வந்தோடனே குகை நமச்சிவாயர் தான் தரிசனம் பண்ணார்.
ம்
எங்கள் அப்பா வந்து பதினெட்டாயிரத்து பதினேழாவது தலைமுறை மடாதிபதி. அவர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறார். அவர் வந்து பார்த்து அவர்கிட்ட வந்து பால் அபிஷேக பால் வாங்கி சாப்பிட்டாரு. பதினஞ்சு நாள் இங்கே ஸ்டே பண்ணி அதாவது த தியானம் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் நம்ம உட்காந்த இடத்துல தான் தியானம் பண்ணி, அப்போல்லாம் கொஞ்சம் மண் தான் தியானம் பண்ணி இங்கே இவருடைய அனுகிரகம் கிடைச்ச பிறகு தான் விருப்பாட்சி குகையில் போய் பதினேழு வருஷம் தியானம் பண்ணார்.
பண்ணி
எதுக்கு சொல்கிறேன்னா ரமண மகர்ஷியே வந்து இங்கே வந்து சுவாமிகிட்ட அனுகிரகம் வாங்கணும், அண்ணாமலைகிட்ட வாங்குறோமோ இல்லையோ முதல்ல இவர்கிட்ட. அதான் ஒன்று சொல்லுவோமே, சிஎம்மை பார்க்க போனால் முன்னாடி யாரை பார்க்கணும், அவர்கிட்ட அனுமதி கேட்டால் சிஎம் எப்படி இருப்பான்னு டைம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இவர் அண்ணாமலைகிட்ட கோரிக்கை வைக்கணும், முதல்ல இவர்கிட்ட கோரிக்கை வைக்கணும்.
ஆ இவர்கிட்ட தான் வந்து அப்பாயின்மெண்ட் இருக்க.
அவ்வளோதான்.
ஆ.
ரமண மகர்ஷி, சேஷாத்ரி எல்லாருமே இங்கே வந்து சுவாமிகிட்ட வந்து அனுகிரகம் வாங்கின பிறகு தான் அவங்கவுங்களுக்கு முக்தி கிடச்சிது. அது
முடிச்சுக்கிடுச்சு. ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க நம்ம சேனலில்.
நல்லது நல்லது நல்லது.
ரொம்ப thanks.